எல்லாருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டுக்கான ஒரு அவசர வானிலை அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். அடுத்த சில நாட்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அதோட ஒரு புது புயல் சின்னம் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வாங்க இத பத்தி விரிவா பார்க்கலாம்.
சென்னை வானிலை ஆய்வு மையம் சொன்ன வார்த்தைகள் இதுதான். மீண்டும் கொட்டி தீர்க்க போகும் கனமழை, மீண்டும் உருவாகிறது ஒரு புயல் சின்னம். இந்த ஒரு வரியே போதும் நிலைமையோட தீவிரத்தை புரிஞ்சுக்க. நாம இன்னொரு பெரிய மழைக்கு தயாராகணும் போல இருக்கு. சரி, அப்ப இந்த முக்கியமான அறிவிப்புல என்னதான் சொல்ல வராங்க, நாம எதெல்லாம் எதிர்பார்க்கணும், வாங்க டீட்டெயிலா பார்ப்போம்.
இந்த அறிவிப்போட முக்கியமான பாயிண்ட் இதுதான். இன்னையிலிருந்து, அதாவது டிசம்பர் 6ஆம் தேதியிலிருந்து வர்ற டிசம்பர் 12ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல பரவலா கனமழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க.
அப்போ இந்த திடீர் மழைக்கு காரணம் என்னன்னு யோசிக்கிறீங்களா? அதுக்கு பேரு தான் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம வளிமண்டலத்தோட கீழ்ப்பகுதியில ஒரு பெரிய காற்று சுழற்சி உருவாகியிருக்கு. அது இப்போ தெற்கு கேரளா பக்கத்துல இருக்கிறதால அதோட பிரபாவமா நமக்கு இங்க மழை பெய்யுது.
அடுத்து ஸ்பெசிஃபிக்கா இன்னைக்கு நிலைமை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு எந்தெந்த மாவட்டங்கள்ல இருக்கிறவங்க ரொம்ப கவனமா இருக்கணும்.
நீங்களே இந்த லிஸ்ட பாருங்க, எவ்வளோ பெருசா இருக்குன்னு. சென்னை, செங்கல்பட்டு மாதிரி வட மாவட்டங்கள்ல இருந்து மதுரை, திருநெல்வேலி மாதிரி தென் மாவட்டங்கள் வரைக்கும், ஏன் கோயம்புத்தூர் டெல்டா பகுதிகள்னு தமிழ்நாட்டோட பெரும்பாலான இடங்கள்ல இன்னைக்கு இடி மின்னலோட கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க மாவட்டம் இந்த லிஸ்ட்ல இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க.
சரி, இன்னைக்கு இப்படி. அப்போ வரப்போற நாட்கள்ல வானிலை எப்படி இருக்க போகுதுன்னு ஒரு பார்வை பார்க்கலாம்.
நாளைக்கும், அதாவது டிசம்பர் 7ஆம் தேதியும் கிட்டத்தட்ட இதே நிலைமை தான் தொடரும். கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்னு பல இடங்கள்ல மழை நிச்சயம் உண்டு. ஆனா ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, டிசம்பர் 9ஆம் தேதி மழையோட தீவிரம் கொஞ்சம் குறையும்னு சொல்றாங்க. அங்கங்க லேசானதுல இருந்து மிதமான மழையா தான் இருக்கும்னு கணிச்சிருக்காங்க.
ஆக மொத்தம் டிசம்பர் 12ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் மழை விட்டு விட்டு பெய்யும்னு நாம எதிர்பார்க்கலாம்.
இப்போதான் நாம இந்த முழு முன்னறிவிப்பிலே ரொம்ப முக்கியமான ஒரு கட்டத்துக்கு வரோம். ஒரு புது புயல் சின்னம் உருவாக வாய்ப்பு இருக்கா? அதுவும் இப்போவா?
நம்ம எல்லாருடைய மனசுல இருக்கிற கேள்வி இதுதான். டிசம்பர் 10ஆம் தேதிக்கு அப்புறம் என்ன நடக்க போகுது?
வானிலை ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, வங்கக்கடல்ல ஒரு புது காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல நாம ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்னும் கொஞ்சம் வலுப்பெற்றா அது ஒரு புயலா மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்படி ஒரு வேளை நடந்தா தமிழ்நாட்டுக்கு மறுபடியும் கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் வரலாம்.
கடைசியா ஆனா ரொம்பவே முக்கியமான ஒரு பாதுகாப்பு எச்சரிக்கை. இது முழுக்க முழுக்க நம்ம மீனவ சகோதரர்களுக்காக.
கடலுக்குள்ள காத்தோட வேகம் எவ்வளவு இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது தெரியுமா? மணிக்கு 55 கிலோமீட்டர் வரைக்கும் வீசும்னு சொல்றாங்க. இது ரொம்ப ரொம்ப ஆபத்தரமான வேகம்.
இது அதிகாரப்பூர்வ எச்சரிக்கை. மீனவர்கள் யாரும் டிசம்பர் 8ஆம் தேதி கடலுக்கு போகவே வேண்டான்னு ரொம்ப கண்டிப்பா அறிவுறுத்தியிருக்காங்க. குறிப்பா தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதிகளில் மணிக்கு 55 கிலோமீட்டர் வேகத்துல பலத்த சூறாவளி காற்று வீசுன்னு எச்சரிச்சிருக்காங்க.
சோ இந்த தகவல்களை எல்லாம் மனசுல வச்சுக்கோங்க. ரொம்ப பாதுகாப்பா இருங்க, எப்பவும் விழிப்புணர்வோட இருங்க. இந்த எச்சரிக்கையை உங்க நண்பர்கள், குடும்பத்தினர் எல்லார்கிட்டயும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த அப்டேட் வர வரைக்கும் நாம எல்லாரும் கவனமா இருப்போம்.